வியூவர்ஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குணா கேவ்ஸ் வந்திருக்கோம். அதனால் இன்றைக்கி நம்ம பயங்கர என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மஞ்சுமேல் பாய்ஸ் ட்ரிப் வந்திருக்கோம்.
ஏய், இங்கே பாரு, இங்கே உள்ள பாரு, ஹோலாக இருக்குது.
மஞ்சுமேல் பாய்ஸ்.
உள்ளெல்லாம் திணிச்சு வைக்கணும். அப்பா அம்மா
அதனால இன்றைக்கி நம்ம குணா கேவ் வந்திருக்கோம். பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். நம்ம பைன் ஃபாரஸ்ட், இது பைன் ஃபாரஸ்ட் வந்து நாங்கள் என்ஜாய் பண்ண பைன் ஃபாரஸ்ட். அதுக்கப்புறம் இது மோயர் பா மோயர் க்ளவுட்ஸ் பாயிண்ட். இது செம்மையாக இருந்துருச்சு. நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். அது மேலெல்லாம் போய் உட்காந்தேன். அதில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு எல்லாமே. பாருங்கள், அங்கே கீ செயின்ஸ்லாம் நிறைய விற்றுந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அதனால் எங்கள் அம்மாட்ட கேட்டு நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். அங்கே செம்மையாக க்ளவுட்ஸ்லாம் நிறையா வந்துடுச்சு. செம்ம குளிராக இருந்துச்சு. த அது அப்படியே படுறப்போ அப்படியே தண்ணி படுற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் வாக்குக்கு கூட நம்ம வந்துட்டு இருந்தோம். ஃபோக்கஸ் வாக்கு பாருங்க, அது மேலே கூட நான் ஸ்டெப்ஸு போயிட்டு வந்தேன். அங்கே மேலே கூட நான் போயிட்டு வந்தேன். ஃபோட்டோ எடுத்தேன். செம்மையாக இருந்துச்சு அங்கே இடம்.
உன் தம்பிங்க ரெண்டு பேரும் அந்த கட்டையில் உட்காந்து மரத்தில்.
என்னோடய தம்பிங்க அங்கே ரெண்டு பேரும் கட்டையில் உட்காந்துருந்தானுங்க உட்காந்துட்டு இருந்தானுங்க.
இது பைன்ட்ரி இடத்துக்கு போனோம்.
பாருங்க, எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா, அப்பா, பாட்டி, அம்மா,
பாட்டி, அம்மா, நான், ரோஷன், ரோகன், அப்பா எல்லாரும் வந்துட்டு இருந்தோம்.
அந்த எல்லாரும் செட்டாக வந்திருக்கும் போது சொல்லு.
அதுதான் இனிமேல் நீ மூணு அடி தான் அடிக்கணும்.
ஹோட்டலில் சூடாக சாப்பாடு.
அல்லாமுங்க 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 அல்லாமுங்க.
லூசு மாதிரியே பேசுறேன். ஆனா உங்க வீடு அருமையா இருக்குது.
ம்.
உன் ஹோட்டல்ல சூடா சாப்பிட்டேன் நான்.
இந்த பக்கத்தில் இந்த குரங்கு குரங்குங்க தொல்லை தாங்க முடியல. யாரோ ஒரு ப பர்ஸை நைஸாக ஆட்டையாக போட்டுட்டு அப்படியே அதுக்குள்ளே இருக்கிற காசெல்லாம் தூக்கி போட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருக்கு. அதுவும் எல்லோரும் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், அழகாக இருக்குது எல்லாமே.
ஆனால் ரொம்ப திமிரு நீ அப்பா,
பாட்டு
பைன் ஃபாரஸ்ட் வந்து நாங்கள் எல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணியிருந்தோம்.
பயங்கரம்.
அங்கே பாருங்கள், ஹார்ஸ்லாம் இருந்துட்டு இருக்காங்க பாருங்கள். பின்னாடி ஹார்ஸ் ரைடுலாம் நாங்கள் போயிட்டு வந்தோம். செம்மையாக இருந்துச்சு ஹார்ஸ் ரைடு. அதுக்கப்புறம் அது கீழெல்லாம் நல்லா மஷ்ரூம்லாம் இருந்துச்சு. ஆனால் அது நல்லா இல்லை. அது பிச்சு பார்த்தோன்னா நல்லா இல்லை, ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நாங்கள் தூக்கி போட்டுட்டோம். அங்கே அம்மாச்சி கட்டைக்கிட்ட உட்காந்து இருக்காங்க பாருங்கள்.
சாரி.
உங்கள் அம்மா.
இதெல்லாம் சொல்லுவாங்க.
அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க நீ.
இந்த கிரவுண்டில் என்னமோ ஒரு ப- படம் ஷூட்டிங் எடுத்தாங்க, ஒரு ஆக்டரு. இந்த படம் பேர் யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நடி நடிகர்.
எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். குணா கேவ் இருக்குது பாருங்கள், குணா கேவ். குணா கேவ்ஸ்லாம் நாங்கள் பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம், என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் தான் இதை ஃபஸ்ட் டைம் நான் கொடைக்கானல் போயிருக்கேன்.
இதெல்லாம் சொல்லக்கூடாது. ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். டெலீட் பண்ணவா?
நம்ம இன்னொரு இடத்துக்கு போனோம். அதுக்கப்புறம் ஃபோக்கஸ் வாக் போயிட்டு வந்தோம். ஃபோக்கஸ் வாக்கு அங்கே செம்மையாக இருந்துச்சு. Focus walk, sorry Coaker's Walk, Coaker's Walk. Bye.
இந்த வீடியோ பிடிச்சா.